ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை வைகாசி விசாகம். தங்கமே, நிச்சயமாக நாளை நீ மனசுல நினைச்ச காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும். இந்த முருகனை நம்பு. இந்த முருகனின் வாக்கு பொய்யாகாது. எதிர்பாராத அற்புதமான அதிசயத்தோடு நீ மனசுல நினைச்ச காரியம் நடக்கப் போகுது நாளைக்கு வைகாசி விசாகத்தில். நிம்மதியாக தூங்கி எழு, கவலையே படாதே. அதற்கான வேலைகளை நிச்சயமாக நான் செய்து தருவேன். அதற்கு தயாராகிவிட்டேன் உன் முருகன். மனதில் சுமையை நீயாக சேர்த்து கணக்க வைத்துள்ளாய். உன் பலம் என்ன என்பதை நீ முதலில் தெரிஞ்சுக்கோ. உன் பலம் எப்பேற்பட்டது என்று எனக்கு தெரியும், உனக்கு தெரிய வேண்டாமா? நீ உன் மதியால் தான் நீ செயலாற்றிக் கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றியுள்ள எல்லோரிடமும் அன்பை காட்டுகிறாய், பாசத்தை காட்டுகிறாய், பரிவை காட்டுகிறாய். நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். உன்னுடைய அன்பை பகிர்ந்து கொண்டே இருக்கிறாய். எல்லோருமே நீ முக்கியம் என்று நினைப்பது பார்த்து என் மனம் பெரும் மகிழ்ச்சி அடையுது. அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்றை தரப்போகிறேன். நீ மனசில் நினைச்ச காரியத்தை நாளை நிறைவேற்றி தரப்போகிறேன். முருகனின் பிள்ளை அல்லவா நீ? யாராவது உதறி சென்று விட்டால் உடைந்து போகிறாய். காயப்படுத்தி விட்டார்கள்னு கலங்குகிறாய் அல்ல, கதறுகிறாய். நிச்சயம் ஒரு நாள் உன் உறவு முக்கியம், உன் சொந்தம்தான் வேண்டும் என்று மீண்டும் வருவார்கள். உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது, தெரிஞ்சுக்கோ. நீ நினைப்பது நடப்பதில்லை என்று இப்போது நினைக்கிறாய். நீ வேண்டுவது கிடைப்பதில்லை, நினைப்பது நடப்பதில்லை, எதுவும் உனக்கு சாதகமாக கிடைப்பதில்லை, அமையவில்லை என்றெல்லாம் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இது உனக்கான கஷ்ட காலம்னு நினைக்கிறாய். ஆனால் இது உன் இஷ்ட காலம். நீ நினைத்ததுக்கு மாறாக இன்று இரவு முடிவதற்குள், நாளை காலை விடிவதற்குள் சகலமும் பெறப்போகிறாய். மிக மிக பெரிய வெற்றியை எதிர்நோக்கி அடையப் போகிறாய் என்பதுதான் உண்மையான உண்மை. உன்னிடம் மிகச்சிறந்த ஒன்று வர காத்திருக்கிறது. யாரிடம் கேட்டு கிடைக்காத பொருள் உன் முருகனிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் என்று உனக்கு தெரியும் தானே? துன்பம் வந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி, ஒரு நலம் விரும்பி நல்ல ஆலோசனை தரும் யாராயினும் வந்தால் அவர்கள் உன் முருகனின் வடிவங்கள் தான், உன் முருகனின் ரூபங்கள் தான்.
இந்த மனித வாழ்க்கையில் துன்பங்கள் வராமல் இருக்காது, வரத்தான் செய்யும். வரும்போது இன்னும் நிலைமையை மோசமாக்காமல் நேர்மறை வார்த்தைகளை பேசி நேர்மறை வார்த்தைகளை கேட்டு தெளிவடைஞ்சிக்கோ. துன்பமான நேரங்களிலும் சோதனை காலங்களிலும் தான் நீ நேர்மறையாக பேசிக்கொண்டே இருக்கணும், நல்லதை பேசிக்கொண்டே இருக்கணும். இந்த நேரத்தில் வாதம் இருக்கக்கூடாது. வாதம் என்றால் வாக்குவாதமாக இருந்தாலும் சரி, பிடிவாதமாக இருந்தாலும் சரி, இரண்டும் கூடாது. கஷ்ட காலத்தில் தேவையில்லாததை பேசிக்கொண்டிருந்தாலோ, எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் விதைத்து கொண்டிருந்தாலோ, யோசித்து கொண்டிருந்தாலோ, அந்த காலங்கள் நான் சொல்வதை கேட்டுக்கோ, இன்னும் கஷ்ட காலத்தை தான் தரும், அதுவும் தொடர்ந்து தரும். இன்னொன்று, நீ எதை திரும்ப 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 நினைக்கிறாயோ, திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறாயோ, அதுதான் உன் வாழ்க்கையில் ஒரு நாள் நடக்கும். எனவே எனக்கு எதுவும் சரியாகாது என்ற வார்த்தையை இனியும் என் பிள்ளையான நீ சொல்லக்கூடாது. என் அறிவுரையை கேட்கிறாய் தானே, என் பேச்சை கேட்கிறாய் தானே, நீ முருகனின் பிள்ளைதானே, கவலைப்படாதே. உனக்கான மகிழ்ச்சியை உன்னை வந்தடைய செய்வேன், உனக்கான சந்தோஷத்தை உன்னை வந்தடைய செய்வேன். நீ எப்போது என்னை முருகா என்று அழைத்தாயோ, உரிமையோடு அழைத்தாயோ, உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு முருகா என்னும் அர்த்தத்தை கண்டாயோ, அன்றைக்கே நீ என்னுடைய உயிரான பொறுப்பு. அதனால் எதற்கும் கவலைப்படாதே. இந்த பதிவை நீ பார்த்ததால் உன் ஆசைகள் நிச்சயம் நிறைவேறப் போகிறது. நீ மனசில் நினச்சது நிச்சயமாக நாளை வைகாசி விசாகத்தில் நடக்கப் போகிறது. அனைத்தும் நடந்துவிடும். ஏன்னா நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், விரும்பியதும் கிடைக்கும். அதற்கு கைமாறாக உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, என்னை நீ நம்பணும். என்னை நீ நம்பணும். நம்பினால் நிச்சயம் நான் சொன்னதை பெறுவாய், எதையுமே வென்று விடுவாய். எது சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை இந்த முருகன் நான் அறிவேன். நீ சுகமாக நல்ல வாழ்க்கையோடு ஆரோக்கியமாக வாழ எனது அருளும் ஆசையும் பெற்றுக்கோ, இப்போதே பெற்றுக்கோ. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் என்னிடத்தில் சமர்ப்பித்து விடு. பாரத்தை கொட்டிவிடு, சுமையை இறக்கிவிடு.
நான் சொல்வதை கேட்டுக்கோ. நாளை வைகாசி விசாகத்தில் நீ மௌனமாக இரு, நிதானமாக இரு. இதையெல்லாம் நாளைய நல்ல நாளில் கற்றுக்கொள். உன் வேண்டுதலை இந்த முருகன் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். உன்னை கலங்கடித்த காலம் கடந்து விட்டது. போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு என் பிள்ளைக்கு சந்தோஷத்தை நாளை வைகாசி விசாகத்தில் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். பின்னென்ன தங்கமே, உனக்கு வெற்றி மேல் வெற்றி தான். எந்த நேரத்திலும் இனி இல்லை என்ற வார்த்தை ஏற்கக்கூடாது, நடக்கவில்லை என்று சொல்லக்கூடாது, முடியவில்லை என்று சொல்லக்கூடாது, எனக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று சொல்லக்கூடாது, நான் ஒரு சிறு துரும்புதான் என்று சொல்லக்கூடாது, ஓரமாக ஒதுங்கக்கூடாது. இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பதை நீ விட்டுவிட வேண்டும், அவ்வளவுதான். என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்தால் உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது. நான் உன் கண்களுக்கு புலப்படுவேன். ஏன் இந்த மனக்கவலை? உன் வேண்டுதல்களை கேட்க உன் முருகன் செவி சாய்க்கவில்லை என்று மட்டும் நினைக்காதே. உன் அத்தனை வேண்டுதல்களையும் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் தான் இருக்கிறேன். தகுந்த நேரத்தில் நீ மனசில் நினைச்சதை செய்து காண்பிப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த தக்க நேரம், தக்க தருணம், சரியான நேரம் நாளை வைகாசி விசாகம். எனக்காக நாளை ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இரு. நீ மனசில் நினைச்சதை நிச்சயம் நான் நிறைவேற்றி தருகிறேன். இந்த முருகனின் மந்திரம் ஏதாவது ஒரு 11 முறை சொல்லு. முருகா சரணம் என்று சொல்லு, முருகா போற்றி என்று சொல்லு, அல்லது ஓம் சரவண பவ என்று என்னுடைய நாமம் ஏதாவது 11 முறை சொல்லு. நிச்சயம் உனக்கு நீ மனசில் நினைச்சதை நான் நிறைவேற்றி தருவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.